அன்பில் சிறந்த நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஹென்றி, அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர். தமிழகத்தினுடைய கடைகோடி மாவட்டமாகவும் இந்தியாவினுடைய கடைகோடி மாவட்டமாகவும் இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தலைநகரமாக விளங்குகின்ற நாகர்கோவில் மாநகராட்சியில் கிராம பகுதிகளிலே பாரம்பரியமான பூர்வீக இடங்களிலே சாலைகளுடைய அளவு மிக குறுகலாக 5 அடி 10 அடி 7-8 அடி அப்படி என்று சொல்லி சாலைகளுடைய அளவு, தெருக்களுடைய அளவு, பூர்வீக பழமையான தொன்மையான தெருக்களிலே இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் இடித்துவிட்டு தற்பொழுது புதிய குடியிருப்புகளை கட்டுவதற்கு இயலாத சூழ்நிலைக்கு அங்கே தள்ளப்பட்டு அங்கே இருக்கிற இடத்தினுடைய உரிமையாளர்கள் அவர்களுடைய நிலத்திலே அவர்களுடைய மண்ணிலே அவர்கள் வீடுகளை கட்டி அவர்கள் குடியிருக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். இது குறித்து நாகர்கோவிலே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் அரசுக்கும் பரிந்துரை வைத்தார்கள். அங்கு இருக்கிற ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான துறையை சார்ந்தவர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாம் எமது அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்புக்கு தொடர்ந்து அவர்களுடைய கோரிக்கைகளை வைத்து வந்தார்கள். நானும் அந்த அடிப்படையிலே அரசனுடைய கவனத்திற்கும் வீட்டு வசதித்துறையினுடைய கவனத்திற்கும் தொடர்ந்து அந்த கடிதங்களை எல்லாம் பரிந்துரைத்து பின்பற்றினேன். அதனுடைய விளைவாக இப்பொழுது அரசு ஒரு ஆணையை வெளியிட்டிருக்கிறது. அரசாணையை 117 வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை 18/6/2024 என்று சொல்லி ஒரு அரசாணையை வெளியிட்டது. அந்த அரசாணையை வெளியிட்ட பிறகும் அங்கே மாநகராட்சியோடு இணைந்து அந்த கட்டிட திட்ட அனுமதிகளை வழங்குவதற்கு, அந்த ஒற்றை சாளர முறையில அனுமதி வழங்குவதற்கு பல பிரச்சனைகள், சிக்கல்கள் அங்கு நிலவுவதாகவும், இதனால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் பல துன்பங்களையும் இன்னல்களையும் அனுபவித்துக் கொண்டு வருவதாக மீண்டும் அந்த மாநகராட்சி பகுதிகளில் வசிக்கக்கூடிய மரியாதைக்குரிய குமார் உள்ளிட்ட நண்பர்கள் நம்ம கூட்டமைப்புக்கு தொடர்ந்து கடிதத்தை எழுதி வந்தார்கள். அதன் விளைவாக நாமும் கடந்த 12/8/2024 அன்று நகர் ஊரமைப்பு இயக்குனர் அலுவலகத்திற்கும் வீட்டு வசதித்துறையினுடைய அமைச்சர், செயலர், முதல்வர் தலைமைச் செயலருக்கும் கடிதம் எழுதியிருந்தோம். அந்த நகர் ஊரமைப்பு இயக்குநரகத்துக்கு இறுதியாக கடிதங்கள் அத்தனையும் பரிந்துரைக்கப்பட்டு அவர்கள் 6/12/2024 அன்று நம்முடைய கூட்டமைப்பிற்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். மேற்கான் பொருள் குறித்து பார்வை ஒன்றில் கண்டுள்ள அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய கடிதம் தொடர்பாக பார்வை இரண்டில் கண்டுள்ளவாறு அரசாணை 117 வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை நாள் 18/6/2024 அறிவிப்பு செய்யப்பட்ட தொடர் கட்டிட பகுதிகளுக்கு, அதாவது கண்டினியூஸ் பில்டிங் ஏரியா CBA, அதுக்கு நாகர்கோவில் நகராட்சியால் கட்டிட அனுமதி வழங்கப்பட்டு வருவதாக விவரம் அறியப்பட்டது என்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறது என்று சொல்லி நமக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். நாமும் அந்த நாகர்கோவில் மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களை, பொதுமக்களை, கட்டுமான அபிவிருத்தியாளர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு பேசிய பொழுது தற்பொழுது அங்கு பிரச்சனைகள் சுமூகமாக தீர்க்கப்பட்டு அந்த பகுதிகளிலே பாரம்பரியமாகவும் பூர்வீகமாகவும் வசித்து வருகிற குறுகலான சாலைகளிலே வீடுகளை அமைத்திருக்கிற அந்த பொதுமக்களுக்கெல்லாம் தற்பொழுது இடித்துவிட்டு புதிதாக கட்டுவதற்கு கட்டிட திட்ட அனுமதி வழங்கப்பட்டு வருவதாகவும், அதுவும் ஒற்றை சாளர முறையிலேயே இணையதளம் வாயிலாகவே கட்டிட திட்ட அனுமதி வழங்கப்பட்டு வருவதாகவும், அதுவும் 2500 சதுரடி மனைப்பிரிவில் 3500 சதுரடி வரை கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு கிரவுண்ட் பிளஸ் 1 ஃப்ளோர் தரைதளம் மற்றும் முதல் தளம் என்கிற அளவுக்கு 2 வீடுகளை கட்டும் பொழுது ஒரு சில நிமிடங்களிலேயே ஒற்றை சாளர முறையில் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் என்று சொல்லி உடனடி அனுமதி கிடைப்பதாக நமக்கு தகவல்கள் தெரிவித்தார்கள். இப்படி நாகர்கோவில் மாநகராட்சியில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்காக அந்த பகுதியில் இருந்து பல வகையிலும் முன்னெடுத்த அத்துணை சமூக ஆர்வலர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்களுக்கும் எமது அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய பிரதிநிதிகளுக்கும் கட்டுநர்களுக்கும் வீட்டுமனை அபிவிருத்தியாளர்களுக்கும் என்னோடு கூட இங்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய தலைமை அலுவலகத்தில் இருந்து இந்த கடித போக்குவரத்துக்களை எல்லாம் அரசுக்கு அனுப்பி வைத்து அதில் ஃபாலோ பண்ணி முறையா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்வுகளை கொண்டு சென்ற அத்துணை அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோன்று தமிழகத்திலே எந்த பகுதியில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு உங்களோடு களத்தில் துணை நிற்கும் என்கிற ஒரு உறுதிமொழியோடு மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.